Hi friends, welcome to Princy Raja channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பூரி மசாலா தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, குழம்பு கடலப்பருப்பு, பெருஞ்சீரகம், சீரகம் போட்டு லைட்டாக அது பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை லைட்டாக வெடித்தோடனே நம்ம வெட்டி வச்சுருக்கிற ஒரு பல்லாரியை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் நீள் நீளமாக நறுக்கிக்கோங்க. நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இந்த நேரம் ஒரு பல்லாரியை நறுக்கி போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டுக்கோங்க. இது லைட்டாக பொன்னிறமாக வந்தாலே போதும். லைட்டாக பொன்னிறமாக வந்ததும் அது வேகிற வரைக்கும் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து இதை மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா ஹீட் ஆறுனதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்க நல்லா மசிச்சிருங்க. பாருங்கள், கையை க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இந்த நேரத்தில் கார்லிக் போடுறேன். வெள்ளைப்பூடு போட்டாச்சு. ஒரு டீஸ்பூன் வெள்ளைப்பூடு பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒன்று கீறி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அது லைட்டாக வதங்கினதும் மஞ்சள் தூளும் கரம் மசாலாவும் போட்டுக்கோங்க. அது லைட்டாக கிண்டினதுக்கப்புறம் இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க உள்ளே போடுங்க. நான் ரெண்டு உருளைக்கிழங்கு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். சின்ன உருளைக்கிழங்கு அப்படின்னா நாலு மட்டும் போட்டால் போதும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உருளைக்கிழங்கு வேகும் போதே நான் அதுக்கு உப்பு போட்டிருக்கேன். பாருங்கள், நான் அந்த உருளைக்கிழங்கு முங்குற அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க, கட்டி இல்லாத அளவுக்கு. நல்லா ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம்தான் மஞ்சள் சேர்க்கணும். ஆல்ரெடி மஞ்சள் உங்களுக்கு சேர்த்துருக்கீங்க, அதனால் தேவையில்லை. கொதி வந்த பிறகு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுட்டேன். இந்த நேரத்தில் நான் உப்பு சேர்த்துட்டேன். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். அது சிம்மில் வச்சே கொதிக்க வைங்க. அந்த நேரத்தில் சைடில் நான் வந்து பூரி சுட்டுட்ருக்கேன். பூரி நல்லா உப்பி வரணும் அப்படின்னா நல்லா பெருசாக போட்டுக்கோங்க. தின்னாக தேய்க்காமல் நல்லா ஹார்டாக தேய்ச்சிங்கன்னா நல்லா உப்பி வருங்க.
நல்லா வந்து புசு புசுன்னு வந்துருச்சு. இந்த நேரத்தில் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் தேவையான முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா, எல்லோரும் கடலை மாவு அரைச்சி போடுவாங்க. நான் வந்து பொரிக்கடலையும் நாலஞ்சு முந்திரி பருப்பையும் நல்லா மையாக அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் வந்து இதை வந்து பவுட்ராகவும் நீங்கள் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா தண்ணியில் கலந்தும் மிக்ஸ் பண்ணியும் போடலாம். தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டால் இன்னுமே ரொம்ப நல்லது, கட்டி கட்டியாக சேராது. பவுட்ராக போட்டிங்கன்னா நல்லா நீங்கள் கிண்ட வேண்டியிருக்கும். அதில் இருக்க கட்டியெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கிண்டணும். அதுக்கு நீங்கள் தண்ணியாகவே நீங்கள் ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த பொடியை நான் வந்து தண்ணி ஊற்றி ஊற்றிட்டேன். தண்ணியில் கலக்கி ஊற்றிட்டேன். ஊற்றினோடனே நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிரும். கடலை மாவை விட இந்த மாதிரி இதை போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழையை தூவி இறக்கிடலாம். இது பூரிக்கு சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன் நீங்கள் இட்லி கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பூரி மசாலா கிழங்கு. நீங்களும் வீட்டில் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிரின்சி ராஜா சேனலை. மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் பூரி கிழங்கு பிடிக்கும் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம எப்பயுமே பூரி கிழங்கு வைக்கும்போது பக்கத்தில் வந்து பூரி சுட்டுகிட்டே இருப்போம்ல, அதையும் நான் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.